Hello hello hello. நலம் தருவாய் என் தாயே மீனாட்சி. நலம் தருவாய் என் தாயே மீனாட்சி. வாழ்வினில் உனை பாடும் வரம் தருவாய் அம்மா. நலம் தருவாய் என் தாயே மீனாட்சி. சங்கீத சாகித்ய ஸ்வரலய ஞானம் அம்மா அம்மா. சங்கீத சாகித்ய ஸ்வரலய ஞானம் சாரீரம் வளம் பெறும் இனிமையும் சேரும். சாரீரம் வளம் பெறும் இனிமையும் சேரும். நலம் தருவாய் என் தாயே மீனாட்சி. மதுரை அரசி மீனாட்சி தேவி மணிக்கரம் கிளியும் இசை பாடும். மதுரை அரசி மீனாட்சி தேவி மணிக்கரம் கிளியும் இசை பாடும். கன்னி தமிழ் தேனே கருணை புரிவாய் அம்மா அம்மா. கன்னி தமிழ் தேனே கருணை புரிவாய். கடைக்கண் பாராய் தேவி மீனாட்சி. கடைக்கண் பாராய் தேவி மீனாட்சி. நலம் தருவாய் என் தாயே மீனாட்சி. உடலில் உறுதி இசைக்க வேண்டும். ஒழுக்கமும் நேர்மையும் தர வேண்டும். உடலில் உறுதி இசைக்க வேண்டும். ஒழுக்கமும் நேர்மையும் தர வேண்டும். மாலவன் சோதரி உமா மகேஸ்வரி மங்களம் சூடும் ஸ்ரீ புவனேஸ்வரி. மங்களம் சூடும் ஸ்ரீ புவனேஸ்வரி. நலம் தருவாய் என் தாயே மீனாட்சி. வாழ்வினில் உனை பாடும் வரம் தருவாய் அம்மா. நலம் தருவாய் என் தாயே மீனாட்சி அம்மா.
விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை, விளக்க போல வெளிச்சமாகும் நம்ம நிலைமை. விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை, விளக்க போல வெளிச்சமாகும் நம்ம நிலைமை. உணர்வின்றி கிடந்தா உழைக்காமல் இருந்தா வருங்காலம் நமக்கும் வளமாக வருமா? வந்தாச்சு வந்தாச்சு வருங்காலம் நமக்கு. விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை, விளக்க போல வெளிச்சமாகும் நம்ம நிலைமை. வாட்டிடும் பசியோடு கண்ணு முடிச்சோம், வாடாம பொறுப்போட செஞ்சு முடிச்சோம். தாமர பூவாக அது மலரு, தாய் முகம் மறக்காம நெஞ்சில் நினைச்சோம். கையில உள்ளது வேலை அதை கட்டிடும் பண்டிகை நாள, நெஞ்சில உள்ளது போல மன நிம்மதி வந்திடும் வேலை. பணத்தாலே நிம்மதிதான் கிடைக்காதே கிடைக்காது, பணக்காரே மனசுக்கு தான் அது ஏது அது ஏது. பசிச்சாலும் தவிச்சாலும் ஏழைங்க வீட்டுல நிம்மதி உண்டு. விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை, விளக்க போல வெளிச்சமாகும் நம்ம நிலைமை. ஓடிடும் நதி போல மனசிருந்தா அது சேர்ந்திடும் இடமெல்லாம் செழிச்சிருக்கும். ஊருல உன் போல உள்ளம் வருமா, பேருல உன் பேர சொல்ல வருமா? சொத்துக்கு சுத்துறாரு இங்கே நித்தமும் அழுவதாரு, உத்தம புத்திரர் யாரு, சத்தியம் உள்ளது யாரு? நேர் செல்லும் ஒரு பிள்ளை நீதானே நீதானே, பேர் சொல்லும் ஒரு பிள்ளை நீதானே நீதானே. நடந்தாச்சு துயர்ந்தாச்சு இன்றைக்கும் இன்றைக்கும் ராஜாதி ராஜா. விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளி கிழமை, விளக்கு போல வெளிச்சமாகும் நம்ம நிலைமை. உணர்வின்றி கிடந்தா உழைக்காமல் இருந்தா வருங்காலம் நமக்கும் வளமாக வருமா? வந்தாச்சு வந்தாச்சு வருங்காலம் நமக்கு. தனநானே தனநானே தன்னானே, தனநானே தனநானே தன்னானே, தனதனநானே தனநானே தன்னானே, தனநானே தனநானே தன்னானே.
கண்ணை நம்பாதே உன்னை மாற்றும், உன்னை மாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நிரம்பு உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும் பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லாதது. கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும். காவலராய் வேஷமிட்டால் கள்வர்களும் வேற்றுருவில் கண் முன்னே தோன்றுவது சாத்தியமே. காவலராய் வேஷமிட்டால் கள்வர்களும் வேற்றுருவில் கண் முன்னே தோன்றுவது சாத்தியமே. காத்திருந்து கள்வருக்கு கைவிலங்கு பூட்டிவிடும் கண்ணுக்கு தோணாத சத்தியமே. போடும் பொய்த்திரையை கிழித்து விடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம். கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும். ஓம் முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சுவாமிகளே ருத்ராட்ச பூனைகளாய் வாழுறீங்க. சீமான்கள் போர்வையிலே சாமானிய மக்களையும் ஏமாத்தி கொண்டாட்டம் போடுறீங்க. பொய்மை எப்போதும் ஓங்குவதும் இல்லை, உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை. கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும். பொன்பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே. பொன்பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே. என் மனதை நான் அறிவேன், என் உறவை நான் மறவேன், எதுவான போதிலும் ஆகட்டுமே. நன்றி மறவாத நல்ல மனம் போதும், நன்றி மறவாத நல்ல மனம் போதும், என்றும் அதுவே என் மூலதனம் ஆகும். கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும். பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லாதது. கண்ணை நம்பாதே.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
ஹலோ ஹலோ, நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனுங்க.
ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனுங்க.
நாட்டுக்கு தமிழ் நாட்டுக்கு கலை சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
சிரிக்க வைக்க உங்களை சிந்திக்க வைக்க சீர்திருத்த கோமாளி வந்தேனுங்க.
சிரிக்க வைக்க நாட்டை செழிக்க வைக்க சீர்திருத்த கோமாளி வந்தேனுங்க.
சிரிக்க வைக்க உங்களை சிந்திக்க வைக்க சீர்திருத்த கோமாளி வந்தேனுங்க. நாகரிக கோமாளி வந்தேனுங்க. ஆட்டமாடி பாட்டு பாடி வந்தேனுங்க.
நாகரிக கோமாளி வந்தேனுங்க. ஆட்டமாடி பாட்டு பாடி வந்தேனுங்க.
முருகா, ஹலோ ஹலோ ஹலோ, சார்புக்கு மாத்தனே, பேஸ்ல இருக்கு. ஹலோ ஹலோ, பேஸ்ல சார்புல மாத்தீங்க. ஹலோ முருகா, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் பகலிலே உதிர்க்கின்ற கதிரவனுக்கும் இரவிலே உதிர்க்கின்ற வெண்ணிலவுக்கும் மண் மாதாவுக்கும் கடல் அலைகளுக்கும் எங்களை எல்லாம் பெற்ற ஆளா இருக்கின்ற தாய்க்குலத்தின் தங்கங்களுக்கும் அதற்குள்ள மாணிக்கங்களுக்கும் இளைஞர் நற்பணி மன்ற அங்கத்தினர்களுக்கும் உள்ளூர் நண்பர்களுக்கும் வெளியூர் நண்பர்களுக்கும் வருங்கால வாலிபர்களுக்கும் எதிர்கால இளம் சிங்கங்களுக்கும் மற்றும் இந்த நாடகத்தினை சீரும் சிறப்புமான முறையில் அமைத்து நடாத்தி கொண்டிருக்கும் விழா குழுவினர்களுக்கும் இந்த நாடகத்தை நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கும் எங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய வகையில் வருகின்றிருக்கும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய காவல்துறை சார்பு ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் நாடகத்துக்கான வருகை தந்திருக்கும் சுற்றுவட்டார நாடகக்கலா ரசிக பெருமக்கள் அனைவர்களுக்கும் எங்களது நாடக கலை குழுவினர்கள் சார்பாகவும் மற்றும் நாடக அமைப்பாளர் அருமையினார் எங்களது சாத்தனூரை சேர்ந்த இசைக்கலைஞரும் சிறந்த ஒரு நாடக அமைப்பாளரும் ஆகிய அருமையானார் கே தர்மலிங்கம் அவர்களுடைய நாடக கலைக்குழுவினர்கள் சார்பாக முதற்க நன்றி நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இனிதான முறையில் நாடகத்தை துவங்குகின்றோம். நன்றி, வணக்கம். இசை தட்டு முழக்கம். அருமையான ரசிகர்கள், அருமையான நடிகர்கள், நடிகர்களையும் ரசிகர்களையும் இணைக்கக்கூடிய பாலம் ஒளி ஒளி அமைப்பு எல்லாமே நமக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்கு. உண்மையிலேயே நாடக ரசிகர்கள் அதிகம் உள்ள பகுதி நம்ம பகுதி. அந்த பகுதிக்கு நாங்கள் வந்திருக்கோம்னா உங்ககிட்ட இருந்து ஒரு நல்பெயரை வாங்குறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். நாடகத்தை விடிய வரை இதே போன்ற அமைதியான முறையில் கண்டுகளித்தீங்கன்னா சிறப்பான முறையில் நடத்தி கொடுக்க நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு ஆத்தா முத்துமாரியம்மனை வணங்கிவிட்டு மற்ற விஷயங்களை ஆரம்பிப்போம்.
மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டியிட்டு பூவாடை காரியம்மா ஆத்தா நீ அருளாடி வந்திடம்மா. உடுக்கை வம்பை முரசொலிக்க,
உடுக்கை பம்பை முரசொலிக்க,
உருமி மேலும் தானொலிக்க, சித்தாங்கு ஆடை கட்டி தாயணி சீறி எழுந்திடம்மா. மேல் மலையனூரில் கோவில் கொண்ட எங்கள் அங்காள ஈஸ்வரியே, ஆத்தாளை அழைக்கின்றேன் ஆடி இங்கு வந்திடம்மா, நீ வந்திடம்மா. மலையனூர் அங்காளியே, அக்காளி திருசூலியே, மேல் மலையனூர் அங்காளி
மேல்மலையனூர் அங்காளியே, மாகாளி திரிசூலியே,
குறி சொல்ல வாடியம்மா, இந்த குலங்காக்கும் தெய்வம் அம்மா அம்மம்மா.
குறி சொல்ல வந்திடம்மா, எங்கள் குலம் காக்கும் மாரியம்மா அம்மம்மா.
மலையனூர் அங்காளியே,
தாயே மாகாளி திரிசூலியே,
சித்தாங்கு ஆடை கட்டி ஆத்தா சிங்கரதம் மீதேறி தாயே,
சித்தாங்கு ஆடை கட்டி நீ சிங்கரதம் மீதேறி,
தேரோடு வீதியிலே தாயே நீ ஆடி வந்திடம்மா அம்மம்மா. அந்தரிய சுந்தரியே அங்காள ஈஸ்வரியே,
அம்மா அடி அம்பெரிய சுந்தரியே, எங்கள் அங்காள ஈஸ்வரியே,
ஆடி வரும் தேரினிலே ஆத்தா அழகாக வருபவளே அம்மம்மா.
மலையனூர் அங்காளியே,
எங்கள் அக்காளி திருசூலியே. திருவிளக்கு ஒளியினிலே ஆத்தா திருவாக்கு சொல்லிடம்மா,
திருவிளக்கு ஒளியினிலே ஆத்தா திருவாக்கு சொல்லிடம்மா,
மாவிளக்கு ஒளியினிலே தாய மஞ்ச குறி சொல்லிடம்மா அம்மம்மா. மாங்கல்யம் காத்திடுவாள், இந்த மக்கள் குறை தீர்த்திடுவாள் ஆத்தா.
அம்மா ஆத்தா மாங்கல்யம் காத்திடம்மா, இந்த மக்கள் குறை தீர்த்திடம்மா.
ஆடி வரும் தேரினிலே ஆத்தா அழகாக வருபவளே அம்மம்மா.
மலையனூர் அங்காளியே, மாகாளி திரிசூலியே, அங்காளியே, மாகாளி திரிசூலியே.
மேல் மலையனூர் ஓகே தானே? ஓகே. அப்படிப்பட்ட செல்போன் நாகரிக காலத்தில் இவ்வளோ பேர் வந்திருக்கீங்கன்னா முதல்ல நன்றி. ஏன்னா செல்லு இல்லாத மனுஷனை இன்னைக்கு பார்க்கவே முடியாது. சின்ன பிள்ளைகள்ட்ட இருந்து பெரியவங்கள்ட்ட இருந்து எல்லாத்துலேயுமே செல்போன் இருக்கு. பள்ளிக்கூடம் போகிற பசங்க வரையும் இன்னைக்கு செல்போன் வச்சுக்கிட்டு தான் பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க. அந்த காலத்துல எல்லாம் மஞ்சள் பையை தூக்கிக்கிட்டு சிலேட்டை கருஞ்சிலேட்டை எடுத்துக்கிட்டு குச்சி ஒரே ஒரு சிலேட்டு குச்சை எடுத்துக்கிட்டு ஸ்கூலுக்கு போன காலம்லாம் இன்னைக்கு போயிருச்சு. இன்னைக்கெல்லாம் பாருங்க, பயலுக 10ஆவது படிக்கிற பயலேருந்து இன்னைக்கு 3வது 4வது படிக்கிற பயல்கள்லாம் லேப்டாப் கேட்குறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நாகரிகம், படிப்பு அந்த அளவுக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸ் இந்த கொரோனா காலத்தில் அதில் ஆரம்பிச்சது தான் இந்த செல்போன் மோகம். இன்னைக்கு ஃப்ரீ ஃபயர்லேருந்து அந்த கேமு இந்த கேமுன்னு இன்னைக்கு பிள்ளைகள்லாம் பாருங்கள், விபத்து அதிகமாக நடக்கிறதுக்கு காரணமே இன்னைக்கு செல்போனு தான். செல்லு இல்லாதவங்களை பார்க்க முடியாதுன்னு சொன்னதுனால என்ன தெரியுமா காரணம்? இன்னைக்கு நான் என்ன தெரியுமா பண்ணேன், 35,000 ரூபா போட்டு முந்தா நாள் ஒரு செல்லு வாங்கினேன். புது செல்லுமா, வேற ஒன்றும் இல்லை மாமா. எல்லாருமே பெரிய பெரிய செல்லு வச்சுருக்காங்க, நம்ம மட்டும் எதுக்கு இந்த டச் இல்லாமல் பட்டன் போட்டு வச்சுட்டு அலையணும் அப்படின்னு சொல்லிட்டு 35,000 ரூபா போட்டு அந்த செல்லோட பேர் என்ன தெரியுமா? ஓப்போ. எப்போ செய்யவா? ஏன் இப்படி? யார் நீ பரவாயில்ல அங்கிட்டு அதுவும் ஓப்போ தானே?
ஏய், இதுவும் அதான்யா, இது அந்த செல்தாயா?
பார்த்து நீங்களும் ஓப்போ தானே வச்சிருக்கீங்களா? நீ ஓப்போ தானே? வச்சுக்கோங்க. அடுத்த ஃபர்ஸ்ட் நைட்டு கல்யாணமும் அவர் வச்சிருக்க வேறப்பா. ரெட்மி அவர் வச்சிருக்காரு. லட்சுமி வச்சிருக்காரு. அப்பா நீ வேற ரெட்மி போன் வச்சிருக்காருப்பா, கிளப்பி விடாதீங்க கம்பெனியை. ஆமா, செல்போன் வச்சிருக்காங்கன்னு சொல்லி ஓப்போ செல்லு வாங்கினேன். புது செல்லை வாங்கி ரொம்ப பத்திரமா வச்சிருந்தேன். ஏன்னா புது பொண்டாட்டியும் புது செல்லும் ரொம்ப பத்திரமா பாதுகாப்பா வச்சுக்கணும்.
என்னையா டூ வீலர் தான் சொல்லுவாங்க, பொண்டாட்டியும் டூ வீலர் ஒண்ணு நீ மாத்தி சொல்றியா?
நான் செல்போனை ஏன் சொல்றேன்னா, தடவுறபடி தடவுனோம்னா பத்திரமா இருக்கும் நம்மகிட்ட.
கண்டவே தடவுனா
கண்டபடி தடவுனோம்னா சர்வீஸ் சென்டருக்கு கொடுத்துட வேண்டியதுதான், தேய்மானம் ஆகிடும். ரொம்ப பத்திரமா தடவி ரொம்ப கவனமாக வச்சுக்கிட்டு இருந்தேன். ஒரு 2 நாள் தான். சாப்பிட போனால் கையில் வச்சுக்குவேன், தூங்க போனாலும் தலைமாட்டிலே வச்சுக்கிறது. ஏன்னா செல்போன் தொலைஞ்சு கிழிஞ்சு போயிருச்சுன்னா உசுரே போயிடுமே. கட்டினா பொண்டாட்டி தொலைஞ்சு போயிட்டா கூட பதட்டப்பட மாட்டோம்யா.
இன்னொன்னு கட்டிக்கலாம் பாக்குற.
இன்னொன்று கட்டிக்கலாம்ல. ஆனால் செல்போனு தொலைஞ்சிட்டுனா வீட்டே ஒரே அலப்பறப்படுத்திடுறது. ஏன்? செல்போனில் வந்து நம்ம உசுரே அடங்கியிருக்கு. ரொம்ப பத்திரமா வச்சுருந்த செல்லை முந்தா நாள் குளிக்க போனாலும் பாத்ரூமில் குளிச்சு விட்டு மறந்த வாக்கில் செல்போனை பாத்ரூம்லேயே வச்சுட்டு வந்துட்டேன். எங்கள் வீட்டில் தான் வச்சுவிட்டு வெளியில் வந்து தேடிக்கிட்டு இருக்கேன், செல்லை காணோம் செல்லை காணோம். எனக்கு பின்னாடி குளிக்க போனேன். அண்ணே
செல்ல காணமா எடுத்துட்டு வந்துட்டாரு செல்ல.
ஹலோ ஹலோ ஹலோ, இந்த ஒரு கால் கொலுசு வந்து கீழே தொலைஞ்சிருச்சு. யாரும் எடுத்திருந்தா கொடுத்துருங்க. அது உங்களுக்கும் ஆகாது, யாருக்கும் ஆகாதது. அந்த பொண்ணு போட்டிருந்தா ரெண்டும் போட்டிருக்கேன். நீங்கள் ஒத்தையை வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு தான் இருக்கலாம். மீண்டும் ஒரு முறை தயவு செய்து கொலுசை யாராவது எடுத்திருந்தா கொண்டாந்து நாடக மேடையில் கொடுக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
ஆமாம், தயவுசெய்து அடுத்த பொருளுக்கு ஆசைப்பட வேணாம். கால் கொலுசை கொடுத்துட்டு அதுக்குண்டான காசை வாங்கிட்டு போயிடுங்க.
தரமாட்டாங்க.
ஏயா அதுக்கு உண்டான காசா?
கொலுசு அவங்களோட தான். சரி சரி, தயவு செஞ்சு கொலுசை கொடுத்துருங்க.
கோயில் தளத்தில் அதெல்லாம் கொடுத்துருவாங்கய்யா. ஆ
ஏன்னா கொலுசு வந்து அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கியிருப்பாங்க ஒரு பொருள்னு அவங்களுக்கு தான் தெரியும். அதனால் தயவு செய்து எடுத்து கொடுத்துருங்க. உங்களுக்கு கொடுக்க விருப்பம் இல்லைன்னா கூட தயவு செய்து கோயில்கிட்ட வச்சுட்டு போயிட்டீங்கன்னா கூட அவங்க வந்து எடுத்துக்குவாங்க. இல்லை அப்படி கூட பண்ணிவிடுங்க.
ஆ அப்படி சொல்லி. ஆமே.
நன்றி. அதற்கு அடுத்தபடியாக இந்த செல்போனை குளிச்சு விட்டு மறந்த வாக்கில் பாத்ரூமில் வச்சுட்டு வந்துட்டேன்ல, எனக்கு பின்னாடி என் கிழவி குளிக்க போணுச்சு. ஏன்னா செல்லை ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருந்தும் ஒரு புரோஜனமும் கிடையாது, அதை பத்திரமா வச்சுக்கணும். பின்னாடி குளிக்க போன கிழவி என்ன பண்ணிருச்சு, நான் செல்லை காணான்னு வீடு முழுக்க தேடிக்கிட்டு இருக்கேன்.
ஆ
என் பாட்டி அங்கேருந்து பாத்ரூம்ல இருந்து சத்தம் போடுது, டே பேராண்டி பேராண்டினுச்சு.
எப்படி? ஆ சரி.
என்ன கிழவி அப்படின்னு. என்னடா சோப்பு வாங்கி வச்சிருக்க, சோப்புல நுறைய வரலடான்னுச்சு.
ஆ
நான் இங்கே செல்லை காணான்னு தேட, இது அங்கே சோப்புல நுறைய வரலன்னு சொல்ல எனக்கு புரிஞ்சு போயிருச்சு, 35,000 ரூபாய் செல்லு குளோஸ்ரா அப்படின்னு.
தானப்பா சுவாரமம்மா கிளவி தேய்ச்சி பிடிச்சோன்னு சொல்லிவிட்டானப்பா.
அதுலேயும் இன்னொரு விஷயங்க, ஆனால் அவங்களுக்கு சோப்புக்கும் செல்லுக்குமே வித்தியாசம் தெரியாமல் அவங்க இருந்திருக்காங்க. அவங்க மேலே நம்ம போய் அவங்க மேலே நம்ம ஆனால் நம்ம சொன்ன மாதிரி அவங்க காலத்தில் அது கிடையாது, நம்ம காலத்தில் இருக்குது.
பழைய ஆளுக தானேயா கிளவி, வயசானவ அவள். அவ காலத்தில் இது இல்லை இல்லை, நம்ம காலத்தில் தானே இது. ஆ
சரி செல்லை காப்பாற்றி போடலான்னு செல்லை எடுத்து பார்த்தா சொட்டு சொட்டா ஊற்றுனுச்சு செல்லுலேருந்து.
சரி.
சரி கிளவி குளிச்சது அப்படி தான் ஊற்றும் போல இருக்கு அப்படின்ட்டு என்ன பண்ணேன், டக்குன்னு இல்லைப்பா தண்ணிப்பா தண்ணி ஊற்றணும்னு கடையில் கொண்டு போய் கொடுத்து, ஐயா தண்ணி பூந்துருச்சு கொஞ்சம் சரி பண்ணி குடியா அப்படின்னு.
கிளவி குளிச்சதுல ஓ ஆ
தண்ணி தானே தம்பி பூந்துருக்கு, உட்கார்ற அரை மணி நேரத்தில் சரி பண்ணி கொடுக்குறேன்னாரு. செல்லை பிரித்து போட்டுட்டு தம்பி செல்லை தூக்கிட்டு போடான்ட்டாரு.
ஏன்
என்னய்யா தண்ணி தான் பூந்துருக்கு ரெடி பண்ணி தர்றேன்னா இப்போ செல்லை தூக்கிட்டு போங்கிற அப்படிங்கிறேன். தண்ணி பூந்துருந்தா பரவாயில்ல, வெறும் உள்ள மசுறு மட்டையாக கிடக்குதுடா அப்படிங்கிறார்.
ஏ மசுறு மட்டையா கிடக்கா?
சரி நமக்கு எதுக்கு அது மேலோட்டமாக இல்லை கீழோட்டமாக குளிச்சிருக்கும் போல சரின்னு கொண்டு வந்துட்டேன்யா.
சரி.
ஏன்னா ஆனால் என் கிழவி மாரி ஒரு தன்மானமான ஆள் யாரும் பார்க்க முடியாதுங்க.
என்ன அப்படி தன்மானமானது?
தானாக உழைச்சி தானாக சம்பாரிச்சு அதுவே சாப்பிடுது, அடுத்தவங்க கையை எதிர்பார்க்காம.
அதாயா பழைய காலத்து ஆளுக.
எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தியா?
ஆ உழைப்பாளிகள்.
தாத்தா செத்து போய் 3 பசங்க, யார் கையுமே நம்பி வாழலையா.
ஆ தாத்தா செத்தப்பினால 3 பசங்களா?
தாத்தா செத்ததுக்கு அப்புறம் 3 பசங்க இருக்காங்க, அதுக்கு வளர்த்துருக்கு.
3 பசங்களை வளர்த்துருக்குன்னு சொல்லியா?
அது பசங்க கையெல்லாம் நம்பி வாழாம தானா உழைச்சி சாப்பிடணும்னு இந்த 100 நாள் குளத்து வேலை இருக்கு பத்தியலா, அந்த குளத்து வேலைக்கு போய் தான் சம்பாரிச்சு சாப்பிடுது.
ஆ ஆமா ஆமா,
ஆனால் ஒரு 6 மாசமா அந்த குளத்து வேலைக்கு போயிட்டு பாருங்க, பணமே ஏத்துறது இல்லையா அதுக்கு.
பரவாயில்லையா.
அது என்ன காரணம்னு பணம் ஏற்றாம இருக்காங்கன்னு பார்த்தோம்னா, 6 மாதத்துக்கு முன்னாடி வரையும் கைரேகை வச்சு பணத்தை எடுத்துருது.
ஆ
இந்த 6 மாதத்துக்கு அப்புறம் ஏடிஎம் கார்டு கொடுத்துட்டாங்களாம். இந்த கார்டை கொண்டு போய் சொருவி பார்க்குறதான் பணம் வரலன்னு வந்துடுறதான்.
சரி. ஆ
இப்படியே 6 மாசமாக போயிட்டு இருந்தோன்னே என்னைய கூப்பிட்டு சொல்லுச்சு, தே மனவரா என்னன்னு தெரியல, கவர்மெண்ட் என்னை ஏமாத்துதுறான்னுச்சு.
ஆ வார கவர்மெண்ட் ஏமாத்துது.
கவர்மெண்டே ஒன்று ஏமாத்துது, என்ன கிளவி அப்படின்னு.
ஆ
ஏடிஎம் கார்டை கொடுத்தாங்க, பணத்தை ஏற்றி விட மாட்டாங்களா தம்பி, நானும் வேலைக்கெல்லாம் சரியா போயிடுறேன், ஆனால் பணம் ஏற மாட்டேங்குதுடா அப்படின்னுச்சு. இங்கே வா, நீ பின் நம்பர் ஏதாவது மாற்றி ஈதி போட்டிருப்ப, என் கூட வா, நான் உனக்கு பணம் எடுத்து தரேன்னு சொல்லிட்டு கிளவியை கூட்டிகிட்டு போயிட்டேன் ஏடிஎம் மிஷினுக்கு.
கிளவியே கூட்டு போயிட்டியா?
அப்புறம் கிளவியை கூட்டிட்டு போனால் தானே மிஷினில் எப்படின்னா பணம் வருதா வரலன்னு பார்க்க முடியும்.
சரி. ஆ
கிளவிய தள்ளின பெருமை எனக்கு தான் இருக்கு. கூட்டிட்டு போய் மிஷின்கிட்ட நிப்பாட்டிட்டேன். கொண்டு போய் பணத்தை எடுப்பாட்டின்னே, கொண்டு போய் கார்ட்டை சொருவுனுச்சு, பின் நம்பர்லாம் போட்டுச்சு, பணம் வரல பாத்தியாடா அப்படின்னுச்சு. சரி வா கிழவி இங்கே வா நான் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு கார்டை வாங்கினேன். கார்டை வாங்கி பார்த்தேன் மாமா. அப்புறம் தான் தெரியுது அது கொண்டு போய் 6 மாசமா ஏடிஎம் கார்டை சொருவில, வீட்டில் உள்ள ரேஷன் கார்டை கொண்டு போய் சொருவி இருக்கு.
அது ரெண்டும் ஒரே மாதிரி தானே இருக்கு. அந்த சைஸ்ல
ஸ்மார்ட் கார்டுக்குமே ஏடிஎம் கார்டுக்குமே அதுக்கு வித்தியாசம் தெரியல.
ஒரே அளவு தானே இருக்கு. கண்ணு போயிருக்கு, கண்ணு தெரியாம போயிருக்கு.
ஏன்னா கண்ணு தெரியல. இன்னொன்று காலங்கள் இந்த அளவுக்கு மாறிக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்களால மாற முடியல. இருந்தாலும் எத்தனை விதத்தில் காலங்கள் மாறினாலும் அழியாத கலையான அந்த நாடகக்கலையை வைத்து பெருமைப்படுத்தி கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்களுக்கு மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இதேபோல் அமைதியான முறையில் கண்டுகளிக்கும்படி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி, கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிகப்பு மச்சான இழுக்குதடி.
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி, சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க செவப்பு மச்சான இழுக்குதடி.
5-6 ரூபாய்க்கு மணி மாலை உங்களுத்துக்கு பொருத்தமடி.
5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
அடி நம்ம ஊரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி.
அடி அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி.
சில்லால பட்டியில கண்டாங்கி எடுத்து என் கையால கட்டி விடவா. அத்தை பெத்த என் முத்த என் முத்தம்மா முத்தோடு முத்துச்சரமோ. அடி என்னடி ராக்
என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி, கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி.
போட்டு B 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 டும் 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 B B B B B டும் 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 டும்.